கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நீதிமொழிகள் 21:31. நீதிமொழிகள் 21:31. ஆ ஆ குதிரை, சவாரி குதிரை கிடையாது. இது என்ன குதிரை? அது யுத்த குதிரை, போர் குதிரை, யுத்த குதிரை. அது அப்படி போட்டா நல்லா இருக்கும் இந்த வார்த்தை. யுத்த குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். சவாரி குதிரை சவாரி நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். சவாரிக்கு ஆயத்தம் பண்ணின குதிரைய யுத்தத்துக்கு பயப்பட மாட்டாங்க, பயன்படுத்த மாட்டாங்க. யுத்தத்துக்கு ஆயத்தமாக்கின குதிரைய சவாரிக்கு பயன்படுத்த மாட்டாங்க. எதுக்கு ஆயத்தம் பண்ணாங்களோ அதுக்குத்தான் அதை பயன்படுத்துவாங்க. ஆமென் சொல்லுங்க. அப்ப யுத்த குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், தயார் செய்யப்படும், கம்ப்ளீட் ட்ரைனிங் கொடுக்கப்படும். போர்க்குதிரைக்கு கம்ப்ளீட் பயிற்சி. ஓகே, அப்ப யுத்த குதிரை ஒண்ணு இருக்கு, அதுக்கு பயிற்சி கொடுத்தாச்சு. ஓவர். நம்ம என்ன நினைக்கிறோம்? யுத்த குதிரை இருக்குங்க, யுத்த குதிரை. இந்த சண்டைக்கோழி பார்த்துருக்கீங்களா? சண்டைக்கோழி அந்த கிராமங்கள்ல கோழிகளை சண்டை போட்டு சேவல், சண்டை சேவலா அந்த மாதிரி ஒன்று ஒரு கேம் விளையாடுவாங்க. பயங்கரமாக அதை தயார்படுத்தியிருப்பாங்க. ஏன் கோழி அப்படி, ஏன் சேவல் இப்படின்ட்டு சண்டை போட்டுருப்பாங்க. அது மாதிரி யுத்த குதிரை, யுத்தத்துக்கு நான் குதிரையை பழக்கிட்டேன், பயிற்சி விட்டாச்சு, பயிற்சி கொடுத்தாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் கிடையாது. தான் கதை இருக்கு. அதான் எழுதுறாரு, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீங்க ஆயத்தமாக்கியாச்சின்ட்டு நீங்க டான்ஸ் ஆடினீங்கன்னா ஜெயம் கர்த்தரால் வருங்கிறத நான் புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். ஆயத்தமாக்குனதுனால ஓவர் ஆகல, ஜெயம் வந்தாதான் ஓவர். அது இன்னொன்னு சொல்றேன், ஆயத்தமாக்குனதுனால ஜெயம் கிடையாது, ஆயத்தமாக்குறதுனால ஜெயம் கிடையாது. கர்த்தர் மனசு வச்சாதான் ஜெயமே. ஆமென் சொல்லுங்க. இதான் ஒரு பயங்கர ரகசியம். அது உலகம் அதில் புரிஞ்சிக்கவே இல்லை. சரி, அதே நீதிமொழிகள் 16:33. நீதிமொழிகள் 16:33.
சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். அப்படிலாம் என்ன அர்த்தம்? காரியம் கைகூடி வருகிறதோ கர்த்தரால வரும். எல்லாம் இருக்குங்கிறதுனாலே சக்சஸ் வராது. கர்த்தர் மனசு வச்சாதான் சக்சஸ். ஆமென். சரி, இதெல்லாம் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு யுத்தத்துல கவனிங்க, ஒரு போர்ல ஒரு யுத்தத்துல ஜெயிக்கிறதுக்கான வழிகள் மனுஷனிடம் இருக்கு. மனுஷன்ட்ட என்ன இருக்கு? இன்ன குதிரையை செலக்ட் பண்ணணும், அதை இன்ன ஆள்கிட்ட கொடுக்கணும், அதுக்கு இந்த பயிற்சி கொடுக்கணும். யுத்தத்துல ஜெயிக்கிறதுக்கான வழிகள் இதெல்லாமே. என்ன குதிரையை வாங்கணும், யார்கிட்ட வாங்கணும், எங்க கொடுக்கணும், எப்படி ட்ரைனிங் கொடுக்கணும், இதெல்லாம் என்னது? யுத்தத்துல நம்ம என்ன செய்யணும்? ஜெயிக்கணுங்க. கட்சி தொடங்கணும். கட்சி தொடங்கி இப்படி இப்படி நடத்தி கட்சி என்ன செய்ய வைக்கணும்? ஜெயிக்க வைக்கணும். அப்ப இப்படி இப்படி நடத்தணுங்கிறது என்னது? ஜெயிக்க வைக்கிறதுக்கான வழி. அப்ப ஒரு யுத்தத்துல ஜெயிக்கிறதுக்கான வழிகள் மனுஷன்ட்ட இருக்கு. மெத்தட்ஸ், ரூட்டு, ஐடியாஸ் மனுஷன்ட்ட இருக்கு. கவனிங்க, அந்த ஐடியாஸ், அந்த மெத்தட்ஸ், அந்த ரூட்ஸ், அந்த வழிகள் ஜெயிக்கிறதுக்கான வழி மனுஷன்ட்ட இல்லை. ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கும், அப்படியே கூர்ந்து கவனிச்சுன்னா அது என்னன்னு புரியும். ஜெயிக்கிறதுக்கான வழிகள் மனுஷன்ட்ட இருக்கு. ஆனா அந்த வழிகள் ஜெயிக்கிறதுக்கான வழி மனுஷன்ட்ட இல்ல. மனுஷன்ட்ட இல்ல. என்ன செஞ்சா ஜெயிக்கலாங்கிறதான் மனுஷன் வச்சிருக்கிறான். ஏய் இதை இப்படி செய்டா, டே அதை அப்படி செய்டா, டே ஜெயிச்சலாம், அந்த வழி என்ன சொல்லிடுறான். இவன் சொன்ன வழி ஜெயிக்கிறதுக்கான வழி அவன்கிட்ட இல்லை, அவன்கிட்ட இல்லை. அதான் இங்க எழுதியிருக்கு, தேவனே அதன் வழியை அறிந்திருக்கிறார். ஒரு மெத்தடு தெரிஞ்சதுனால அந்த காரியம் சக்சஸ் ஆகுறது இல்லை. ஏன்னா அந்த மெத்தடை ஜெயிக்க வைக்கிறதுக்கான வழி மனுஷன்ட்ட கிடையாது, அவர்கிட்ட தான் அது இருக்கு, தேவன்கிட்ட தான் அது இருக்கு. அதான் யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்குறான், ஆனா ஜெயமோ கர்த்தரால் வரும். நீ ரெடி பண்ண எல்லா மெத்தட்ஸும் பாஸ் ஆகக்கூடிய வழி அவர்கிட்ட தான் இருக்கு. அவர் தான் அதை பாஸ் பண்ணி விடுவாரு, இல்லை ஃபெயில் தான் அது. ஆமென்னு சொல்லுங்க. அப்படியே ஒரு வியாதியை சரி பண்ணக்கூடிய, ஒரு பிரச்சனையை சரி செய்யக்கூடிய வழிகள் மனுஷன்ட்ட இருக்கு.
வழிகள், மெத்தட்ஸ். இந்த மாத்திரை போடுங்க, இன்ன சிரப் சாப்பிடுங்க, இன்ன இன்ஜெக்ஷன் பண்ணுங்க, இதை இதை சாப்பிடாதீங்க, இதை இதை சாப்பிடுங்க. இதெல்லாம் என்னது? ஒரு வியாதி சரியாக கூடிய மெத்தட்ஸு, வழிகள். இதெல்லாமே மனுஷன் டாக்டர் சொல்றாங்களா? அதெல்லாமே என்ன சாப்பிடுங்க, சாப்பிடக்கூடாதுங்க, இப்போ தூங்கிருங்க, இப்போ எந்திரிச்சிருங்க, எல்லாமே சொல்றாங்களா? இதெல்லாம் என்னது? அந்த வியாதி உங்களுக்கு சரியாகணும்னா பாருங்களேன், இதெல்லாம் நீங்க செய்யணுங்க. அப்ப இதெல்லாம் மெத்தட்ஸ், இதெல்லாம் வழிகள். ஒரு வியாதியை சரி பண்ணக்கூடிய, ஒரு பிரச்சனையை சரி செய்யக்கூடிய வழிகள் மனுஷன்ட்ட இருக்கு. ஆனா அவங்க சொல்ற வழிகள்லாம் வெற்றி அடைய செய்வதற்கான வழி மனுஷன்ட்ட கிடையாது. கடை பிடிக்கிறதுனால நம்ம ஜெயிக்கிறது இல்லை. ஒரு மெத்தடை நம்ம ஃபாலோ பண்றதுனால ஜெயம் கிடையாது. ஆனா அந்த மெத்தடை ஜெயிக்க வைக்கிற ஒருத்தரால தான் அந்த மெத்தடை ஜெயிக்குது. அதான் ஆண்டவர் சொல்லுவாரு, மாத்திரை மருந்தை சாப்பிடு, ஆனா மாத்திரை மருந்து தான் உன்னை காப்பாத்துச்சு நம்பாத. மருத்துவன் சொல்ற எல்லா வழியும் பின்பற்று, ஆனா அந்த வழியவே கடவுளாக்காத. நான் சைன் பண்ணணும், என்னை பாரு. நெகேமியா 1:11, நெகேமியா 1:11. ஒருத்தர் 2:20 வாசிங்க. நெகேமியால, நெகேமியா 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நெகேமியா எடுத்தாச்சா? சத்தமா சொல்லுங்கம்மா, அதிகமாக எடுக்காத புஸ்தகம் அது. நெகேமியா 1ஆம் அதிகாரம் 11, 603 பா. ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணி அருளும் என்று பிரார்த்தித்தேன். ராஜாட்ட போய் இந்த சம்பவத்தை சொன்னா நடக்கும் தான். ஆனா நடக்குங்கிறதுக்கு உத்தரவாதம் கிடையாது. யார் உள்ள நுழையணும்? நம்முடைய ஆண்டவர் உள்ள நுழையணும். அதான் நெகேமியா இதை புரிஞ்சு சொல்றாரு, கைகூடி வர பண்ணும். நான் போய் கேட்கிறேன், அதனால ராஜா தந்துட போறது இல்லை, நீங்க கொஞ்சம் உள்ள நுழைங்க அப்படின்னு கேட்கிறாரு. 2:20 வாசிங்க, நெகேமியா 2:20. அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார், எழுந்து கட்டுவோம். உங்களுக்கோவென்றால் எருசலேமிலே பங்குமில்லை பாத்தியமும் இல்லை, உங்கள் பேர் விளங்க ஒன்றுமில்லை என்று அவர்களுடனே சொன்னேன். நல்லா கவனிங்க, நெகேமியாவினுடைய பார்வை எங்க கண்ணுல எங்க பதிஞ்சிருக்கு? எங்கள் தேவனாகிய கர்த்தர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். இவன் எடுக்கிற ஸ்டெப்ல இல்ல, இவன் எடுக்கிற பிரயாசத்துல இல்ல, தேவன் எங்களுக்கு கைகூடி வர பண்ணுவார். ஆமென். சில வியாதிகளை சரி செய்ய மனுஷன்ட்ட வேணா சுத்தமா வழியே இல்லாம இருக்கலாம். இன்னைக்கும் டாக்டர் சொல்லுவாங்க, இதை எங்களால சரி பண்ண முடியாதுமா, இது மீறி பயிற்சி, இதை நீங்க கட் பண்ணி நீங்க செயற்கை உறுப்பு தான் பொருத்தணும் அப்படிதான் சொல்லுவாங்க. இது அழுகி போச்சுங்க, இனிமேல் இதை நீங்க கட் பண்ணி செயற்கை உறுப்பு பொருத்தணும், சான்ஸே இல்லை அப்படி சொல்றவங்களும் இருக்கிறாங்க. சில உறுப்புகளை சரி பண்ணவே முடியாது, செயற்கை உறுப்பை கூட அங்கே வைக்க முடியாது, அப்படி உறுப்புகளும் உடம்புல இருக்கு, ஒண்ணுமே பண்ண முடியாது நம்ம. இந்த மாதிரி சில வியாதிகளை சரி செய்ய மனுஷன்ட்ட வேணா சுத்தமா வழி இல்லாம இருக்கலாம், வழியே இல்லை, டாக்டர்கிட்ட வழியே கிடையாது. ஆனா தேவன்கிட்ட ஒன்றும் வழி இல்லாம இல்லை. கவனிங்க, அவர்கிட்ட வழி இல்லாமனா இல்லை. மருத்துவர் சொல்லுவாங்க, மருத்துவர் சொல்லுது ஓவர், ஒன்றும் செய்ய முடியாதுங்க, ஒண்ணுமே செய்ய முடியாது, இம்பாசிபிள். ஆனா அவர்கிட்ட ஒன்றும் வழி இல்லாமனா இல்லை, வழி வச்சிருக்கிறாரு. அப்படின்னு சொல்லுங்க. 12 வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீ தன் ஆஸ்திகளை எல்லாம், ஒருத்தனு கிடையாது, ரெண்டு பேரும் கிடையாது, அநேக வைத்தியர்கள் கொடுத்தா.
எத்தனை வைத்தியர்கள்? கவுண்ட்லெஸ், அநேக வைத்தியர்களுக்கு தன் ஆஸ்தியெல்லாம் வித்திருக்கானா யோசிச்சு பாருங்களேன். அவ பார்க்காத சித்த வைத்தியமா? அவ பார்க்காத ஆயுர்வேத வைத்தியமா? அவ பார்க்காத பாட்டி வைத்தியமா? அவ ஏறி இறங்காத மருத்துவமனையா? அலோபதி, கோமியாபதி, என்ன பதியோ எல்லா பதியும் தான் பார்த்தவ அவ. அந்த காலத்துல என்னென்ன மருத்துவம் இருந்துச்சோ எல்லாத்துக்கும் போயிட்டான். என்ன போயும் அந்த வசனம் சொல்லுது, இவ்வளவு செலவழிச்சோம் சட்டாகிலும் குணமடையல. என்னை ரொம்ப தொட்ட வார்த்தை. எப்ப ஒரு 1% இவ்வளவு மருந்து மாத்திரை எடுத்தியப்பா, எப்பா இவ்வளவு டாக்டரை பார்த்தியப்பா, இப்ப இவ்வளவு பணம் செலவழிச்சியப்பா, என்னாச்சு? கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படியே தான் இருக்கு, அப்படியே தான் இருக்கு. சற்றாகிலும் அப்படின்னு அர்த்தம், கொஞ்சமாகிலும் குணமடையாத ஒரு ஸ்திரீ அங்க இருந்தா. கவனிச்சிங்களா? அப்ப என்ன அர்த்தம்? பணத்தை கொடுத்தாச்சு, பணம் எல்லாத்துக்கும் என்ன செய்யும்? உதவும்ட்டு சொல்றாரு. பணம் உதவும், ஆனா பணம் காரியத்தை கைவிடி வர பண்ணாது. பெரும்பாலும் தெரிஞ்சுட்ட பணம் இருந்துச்சு, ஆனா பணம் என்னத்தை கொடுக்க முடியல? சுகத்தை கொடுக்க முடியலையே. மருத்துவன்ட்ட மருத்துவ ஞானம் இருந்துச்சு, ஆனா என்ன செய்ய முடியல? சுகத்தை கொடுக்க முடியலையே, முடியலையே. அதான் சொல்றேன், மெத்தட்ஸ் நம்மகிட்ட இருக்கு, ஆனா மெத்தட்ஸ் சக்சஸ் ஆகுறதுக்கு அவர் வரணும், அவர் வரணும். ஆமீன் சொல்லுங்க, ஆமீன். இப்ப இப்படி இருந்த ஒரு ஸ்திரீ, அவ இருந்த வீட்டு பக்கத்துல ஜீசஸ் தெருவில் வாக்கிங் போறா. அப்படி அவளுக்கு வந்த மகிழ்ச்சியை பார்க்கணுமே, அவ எடுத்த அந்த ஒரு முடிவை பார்க்கணுமே. சாலிடான டிசிஷன் அது. இவ்வளவு ஜனங்க நெருக்கத்துல இயேசுவை நெருக்கிட்டு போறாரு, ஜீசஸ் நடுவுல நிக்கிறாரு, அவரை சுத்திலும் ஒரு பெரிய கிரௌடு. ஆனா இப்ப இயேசுவை அவ போய் தொட்டு மூஞ்ச காமிச்சு ஒரு சுகத்தை வாங்கணும். ஒரு பெரிய வைத்தியர் சுத்திட்டு இருக்கிறார் ரோட்ல. அந்த வைத்தியரால சுகமாகாத நோயே இல்லைன்னு கேள்விப்பட்டான். ஹோப்லெஸ், நம்பிக்கையிழந்த ஸ்திரீக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் ரோட்ல நடந்துட்டு இருக்கு. எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும் அந்த இயேசுவை பார்த்தோனையும், ஐயோ நம்ம நம்பி எல்லா மருத்துவனும் கைவிட்டா, மருந்து கைவிட்டுருச்சு, இந்த ஒருத்தர் சுத்திட்டு இருக்கிறாரு, போலாம் பார்த்தா ஒரே கூட்டமா இருக்கே, நான் பொம்பளையா இருக்கனே, ஆம்பளையா இருந்தோட இழிச்சிருவேன், பொம்பளையா நான் எப்படி ஆம்பளையில நெருக்கி போறது அவர்கிட்ட? பாவம் அவன் முழிக்கிறான், கை கெட்டினது வாய் கெட்டாம போயிரும் போலயே முழி முழி முழிக்கிறான். ஆனா கேள்விப்பட்டா, இவரை பத்தி நல்லா கேள்விப்பட்டா, செம ஆளு, செம செம டேலண்டான வைத்தியர்ப்பா கேள்விப்பட்டா. இப்ப அவரை நெருங்க முடியல.
யூதர்கள், யூத ஸ்திரீ, அந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா தொடக்கூடாது யாரையும். எப்படி என்ன செய்யறது? நான் முழிக்கிறா. அவ இருந்த சூழ்நிலை தான் அவளை ஒரு முடிவு எடுக்க வச்சுச்சு. அவர் மூஞ்ச பார்க்க வேண்டாம், அவர்கிட்ட போய் ஜெபிக்க வேண்டாம், சுகமாக்குங்கன்ட்டு கேட்க வேண்டாம், முழங்கார் படியிட வேண்டாம், ஐயோ ஒண்ணுமே செய்ய வேணாம் சாமி, ஏன்னா என் நிலைமை அப்படி. ஒன்று செய்யறேன், எப்படியாவது சின்ன கேப்ல அந்த ட்ரெஸ்ஸு வெளியே ஆடும் இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸுடைய கார்னரை மூளைப்பகுதியை தொட்டுறேன், நான் சுகமாயிருவேன். என்ன ஒரு விசுவாசம் பாருங்க. இவ்வளவு மருத்துவத்தை நம்ப முடியாத நிலைமை தள்ளப்பட்டவளுக்கு இப்படி ஒரு நம்பிக்கை வருது. ஒரு ட்ரெஸ்ஸுடைய மூளைப்பகுதி கார்னரை டச் பண்ணா சுகமா. என்ன கேள்வி கேட்கும் மனசு, முட்டாளா நீ, எம்மா பெரிய மருத்துவமே கைவிட்டுருச்சு, என்னமோ ஒரு உடம்புல போட்டிருக்க ட்ரெஸ்ஸு அப்படியே ஆடுமா, தொங்கல் தொங்குமா அப்படின்னு என்ன யோசி விட்டு விட்டு என்னென்ன என்ன வந்திருக்கும் அவளுக்கு. எல்லாத்தையும் ஜெயிச்சா. இறங்குடா அப்படின்னு இறங்கிட்டான். ஆமேன்னு சொல்லுங்க. இறங்கி அப்படியே தொட்டா. அந்த ஃபெய்த் மாறாம ஒரே லெவல் தான், குறி வச்ச மாதிரி அடிச்சா போய் தொட்டோன்னு இயேசுவே சாக்காரு. நில்றா நில்றா நின்ட்டார். எல்லாம் நின்ட்டாங்க. இவர் கேட்டதை ஒழுங்கா கேட்டார் ஐயா ஜீசஸ், என்னை யார் தொட்டது அப்படிங்கிறார். உடனே பேதுரு, ஆண்டவரே ஏதோ ஆயிடுச்சா? எல்லாரும் நெருக்கி இருக்கிட்டு இருக்கிறவங்களை போய் யார் தொட்டா எல்லாம் தான் தொட்டுட்டு இருக்கிறோம். விசுவாசத்தோட யாரோ ஒரு ஆள் தொட்டாங்கப்பா, யாரோ என்ன டச் பண்ணிட்டாங்கப்பா. என்ன ஆண்டவரே சொல்றீங்க? ஆமாப்பா. எப்படி சொல்றீங்க அப்படின்னா இயேசு சொன்ன பதில் என்ன எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னிலிருந்து வல்லமை புறப்பட்டதை நான் அறிந்தேன். என்ன பதில் சொல்றாரு ஜீசஸ்? என்னிலிருந்து வல்லமை புறப்பட்டதை நான் அறிந்தேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கே தெரியாம அவருக்குள்ள மின்னிட்டு இருந்த ஒரு சக்தி, பவரு போயிடுச்சு. என்னடா வெளியே போதுன்னு பாக்குறாரு ஏசு. அப்பதான் பாக்குறாரு, ஏ ஒண்ணு உள்ள இருக்க ஒண்ணு வெளியே போயிருக்குடா, எவன்டா தொட்டாங்க கேட்கிறாரு. ஸ்திரீ பார்த்தா போச்சு, இந்த ஆள் குணமாக்குவான்னு கண்டுபிடிச்சோம், ஆனா இப்படி கண்டுபிடிப்பான்னு நமக்கு தெரியாது. கண்டுபிடிச்சிட்டாரு, நம்மளை கண்டுபிடிச்சிட்டாரு. அரண்டா அப்படியே ஜனங்களா விலகுறாங்க. ஒழுங்கு மரியாதை வந்து முழங்கால் போட்டான். ஆண்டவரே, நான் தான்.
தொட்டுட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க, என் நிலைமை அப்படி, நான் நிறைய செலவழிச்சேன், இனிமே எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே வாழவா அப்படின்னு யோசிக்கிற நிலைமையில தான் நீங்கள் உங்களை பற்றி கேள்விப்பட்டு தான் இப்போ ஒரு காரியத்தை பண்ணிவிட்டேன். நீங்கள் வந்து ரொம்ப பரிசுத்தர், புனிதமானவர் தெரியும், நான் வழி இல்லாமல் என்னுடைய நிலைமை அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கறதுக்கு அழுகுறாங்க. ஜீசஸ் என்ன பண்றான்னா இறங்கி வந்து அவளை தொட்டு, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போ, நீ குற்றவாளி கிடையாது, நீ நிரபராதி அப்படின்ட்டார். ஆமென். அப்ப மருத்துவம் கைவிட்டுருச்சு, மருந்து கைவிட்டுருச்சு, எத்தனையோ மருத்துவ வகை இருக்கு, அலோபதி அந்தபதி எல்லாம் கைவிட்டுருச்சு. யாரு கைவிடலை? யாரால முடிஞ்சிச்சு? அதான் சொல்றேன், சில வியாதிகளை சரி செய்ய மனுஷன்ட்ட வேணா வழி இல்லாம இருக்கலாம், ஆனா அவர்கிட்ட இல்லைன்னு நினைச்சிருக்க முடிக்கு வரக்கூடாது. அப்படி வரக்கூடாது, வரவே கூடாது. அவர் சொல்லாகும் நிற்கும். தன்னை யாருன்னு ஜனங்க புரிஞ்சுக்கிறதுக்காகவே மருத்துவத்தை இதோட லிமிட் பண்ணி வச்சிருக்கிறாரு. இதுக்கு மேல வராது இல்லைன்னாட்டாரு, இதுக்கு மேல வரக்கூடாது, நீங்க இவ்வளவுதான் உங்களால முடியும், கையை விரிங்கடாங்கிற, கையை விரி, நீ ஆப்ரேஷன்லாம் பண்ணு சாமி, ஆனா என்ன சொல்லணும் கடைசியா? கடவுளை வேண்டிக்கிங்க, நாங்க மனிதர்கள் சொல்லு, நீ அப்படிதான் சொல்லணும். ஆமென் சொல்லுங்க. அதனால மருத்துவத்துல இதுக்கு துளியும் வழி இல்லை என்று மருத்துவன் சொன்னால் நாம் கலங்காதிருப்போமாக. நம்ம கவலைப்படக்கூடாது. ஐயோ டாக்டரே சொல்லிட்டாரா, ஐயோ சயின்ஸே சொல்லிருச்சா, ஐயோ நோ நோ, இன்னும் அதுக்கு வழி ஒரு ஆள்கிட்ட இருக்கு. அவரைத்தான் நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த இயேசுவைத்தான் நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறேன். அவர்கிட்ட வழி இருக்கு. அவர்கிட்ட இல்லாத வழிகளா, அவர்கிட்ட இல்லாத ஞானமா, அவர்கிட்ட இல்லாத மெத்தடுகளா, அவர்கிட்ட இல்லாத திறமையா? ஆமென். அவர்கிட்ட இல்லாத திறமை யார்கிட்ட இருக்கு? அவர்கிட்ட இல்லாத ஐடியா யார்கிட்ட இருக்கு? ஆமென். நாம அப்படிப்பட்ட ஒருத்தரை தேடுறோம், அப்படிப்பட்ட ஒருத்தரை சார்ந்திருக்கிறோம், அப்படிப்பட்ட ஒருத்தர்ட்ட வந்திருக்கிறோம். ஆமென். டைம் எடுத்தாலும் சீரும் சிறப்புமா செஞ்சு முடிச்சு போயிடுவார். ஆமென். 12 வருஷமா காத்திருக்க விட்டாரே.
யூதஸ்திரி 12 வருஷமா போட்ட போடு, அடிச்சு அடி நஞ்சி நூலாயிட்டான். அவன் 12 வருஷம் போட்ட போடுதான் இவ்வளவு பெரிய சாலிடு டிசிஷன். ஏன் அப்படின்னா, இந்த ஸ்திரீ தொடுறதுக்கு முன்னாடி வஸ்திரத்தை தொட்டு சுகமாகலாம் அப்படிங்கிற அந்த மாதிரி யாருமே சுகமாகல. அதுக்கு முன்னாடி எந்த சம்பவமும் நடக்கல. நான் என்ன சொல்றேன் புரியுதுங்களா? இவர் கையை தொடுவாரு, சில பேர் ஜெயிப்பாங்க, சுகம் தருவாரு, சில நேரம் இயேசுவே தொடுவாரு, இப்படிதான் நடந்திருக்கு. ஆனா அவர் ட்ரெஸ்ஸை தொட்டு சுகமானவங்க அப்படின்ட்டு அவ காதுலே வாங்கல, நடக்கவும் செய்யல. இது அவளுக்கே புதுசு. அப்ப புதுசா ஒரு விசுவாசத்தை இவ உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறான். வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாலும் சுகமாகுண்டான். இதுக்கு 12 வருஷம் அடி, நீ எல்லாருக்கும் அடிபட்டு வா. நீ 12 வருஷம் வாங்கின அடிதான் இவ்வளவு பேர் சூழ்ந்திருந்தாலும் எப்படான்ட்டு ஒரு புது வழி உனக்கு உதிக்குது. எப்படி தொடலாம், ட்ரெஸ் எடுத்துட்டு போயிடுவோம். நீ வாங்கின அடி கம்மியா இருந்தா என்ன செய்வோம்? நெக்ஸ்ட் டைம் வருவார், பார்த்துக்கலாம், பார்த்துக்குவோம் பார்த்துக்கலாம், இப்படிதான் நினைப்போம். அதான் ஆமென் ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர். இன்னும் ஒரு சின்ன டாபிக் முடிச்சிருவோம். ஆண்டவர் ஒரு காரியத்தை தடுக்கிறாரு அப்படின்னா நமக்கு என்ன யோசனை வரும் உடனே? என்ன நினைப்போம்? ஆண்டவர் ஒரு காரியத்தை தடுக்கிற மாதிரி இருந்தா நமக்கு என்ன நினைப்பு வரும்? ஏதோ ஆபத்து இருக்கு, வேணாங்க, எடுத்துருங்க, கை எடுத்துருங்க, வேணாங்க, தேவையே இல்லைங்க. ஆண்டவர் தடுக்கிற மாதிரி தெரியுது, இந்த காரியத்தை செய்ய வேண்டாம், நமக்கு ஏதோ அதில் கெடுதல் இருக்கு, நல்லது இல்லை, ஆபத்து இருக்குங்க. உடனே விசுவாசிகள் என்ன சொல்லுவாங்க? இதை சொல்லி பழக்கம் நமக்கு, சரியா? சரி, நல்ல காரியமா இருந்தும் ஆண்டவர் அதை தடுக்கிறாருன்னா இப்ப என்ன நினைப்பீங்க? ரொம்ப நல்ல காரியங்க, ஆனா ஆண்டவர் தடுக்கிறாரு, இப்ப என்ன நினைப்பீங்க? அதுவும் ஒரு நன்மைக்கு. ஒரு காரியத்தை ஆண்டவர் தடுக்கிறாருன்னா அப்ப ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு நமக்கு புரியுது. ஆனா ஒரு நல்ல காரியம் நமக்கு மனசு தெளிவா படுது, இது ரொம்ப நல்ல காரியங்க, இது நல்லா தெரியுது. அப்படி ஆண்டவர் தடுக்கிறாருன்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கத்துக்குங்க, என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அது நல்ல காரியம்தான், ஆனா அது நமக்கு சரியான காரியம் இல்லை, நமக்கு அது ஃபிட் இல்லைன்னு நல்லா புரிஞ்சுக்குங்க. நல்ல காரியம் தான், சந்தேகமே இல்லை. ஆனா நமக்கு அது ஃபிட் இல்லை, நமக்கு அது பொருத்தம் இல்லை, நமக்கு அது சரியான காரியமா இருக்காது. அதனாலதான் ஆண்டவர் என்ன செய்யறாரு? தடுக்கிறாரு.
அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டது என் வாழ்க்கையில, ஒண்ணு கெட்ட காரியமா இருந்தா ஆண்டவர் என்ன செய்வாரு? ஒரு ஆபத்து இருக்கு, ஒரு குழி இருக்கு, ஒரு பள்ளம் இருக்கு, ஒரு இருள் இருக்கு, ஒரு வஞ்சகம் இருக்கு, நீ ஏமாந்துருவ, நீ மாட்டிக்குவேங்கிற ஒரு காரியத்தை அவர் பார்த்தாருன்னா ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மளை தடுப்பார். இதுவும் அவர்கிட்ட இருக்கு. நமக்கு ஆபத்துனா தடுத்துருவார். இன்னொன்னு அவர்கிட்ட இருக்கு, நல்ல காரியமா தான் இருக்கும், ஆனா பிள்ளைக்கு இது செட் ஆகாது, இது சரியா வர பொருந்தாது, நான் சொன்னா கேள்றேன் அப்படின்னாலும் தடுத்துருவாரு. அப்ப ஆபத்தான காரியத்தையும் தடுத்துடுறாரு, நல்ல காரியமா இருந்தாலும் என்ன செய்யறாரு? தடுக்கிறாரு. இதை புரிஞ்சுக்குங்க. இதுக்கு அப்போஸ்தலர் நடுவில் ஆதாரம் இருக்கு, தடுக்கிறாரு. சில நேரம் இப்ப போகக்கூடாதுன்னு பாரு, தடுப்பாரு. நல்ல காரியம் தான்ப்பா, ஆனா இப்ப செய்யாத, தடுப்பாரு. அந்த காரியத்தை இன்னொரு வருஷம் செய்ய சொல்லுவார். இது எப்படின்னா, இப்படித்தான் ஆண்டவர் நம்ம கோடு போட்டு சொல்லிட முடியாது. இது அவரோட நம்ம இருக்கும்போதுதான் அந்தந்த நேரத்துல அதை சொல்லிட்டே வருவார். இதை சொல்லி சொல்லி காமிப்பார். இதை ஏன் தடுத்தேன், இதை எப்ப செய்வேன், எல்லாத்தையும் பேசுவார். ஆமென். நமக்கு என்ன வேலை? பின்னாடியே கண்ணை மூடிட்டு போயிட்டு இருக்கிறதா வேலை. இதை செய்ய பழகிட்டாலே போதும், ஆண்டவர் அழகா கொண்டு போய் மேலே ஏற்றிட்டுருவார். அப்படின்னு சொல்லுங்க.